மேடம்.
ஆ, சொல்லுங்க.
மேடம், இந்த படத்தில் உங்கள் கெட்டப்பே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நீங்கள் வந்து பழைய படங்கள், இப்போ உள்ள படங்கள்லாம் அவ்வளவு அழகாக நடிச்சுட்டு, இதில் ஒரு மாதிரி ட்ரைப் இது மாதிரி நடிச்சிருக்கீங்களே, அந்த காஸ்டியூம் அந்த இதெல்லாம் எப்படி இருந்தது? அதுவும் நியூசிலாந்தில் நடிச்சது அனுபவம் எப்படி இருந்தது?
Um, இப்போ ஆக்சுவலி இந்த இந்த டைம் நான் ஆக்ட் பண்ணறச்சே நான் வந்து I feel truly like an actor. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து அஃப்கோர்ஸ் நல்ல சீன்ஸ் இருந்தது, நல்ல நல்ல ரோல்ஸ் கிடச்சிது, நிறைய சாங்ஸ் அண்ட் டான்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து விதவிதமான எனக்கு கேரக்டர்ஸ், ரோல்ஸ், அந்த ரோலை எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது, அந்த ரோலோட க்ரியேஷன் வந்து அவுட்ஃபிட்லேருந்து எடுத்து ஒரு மேனரிசம்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. அந்த க்ரியேட்டிவிட்டி, அந்த ஹீரோயின்கிற டேக்லேருந்து வெளியில் வந்த அப்புறம் நிறைய க்ரியேட்டிவிட்டிக்கு ஸ்கோப் கிடைக்கிறது. அண்ட் அது I am actually enjoying. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துலேயே இந்த காஸ்டியூம் அதை போட்டுக்கிறதுக்கே ஒரு, அதை போட்ட உடனே ஒரு வாரியர் மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஏன்னா என்னோட என்னை பார்த்தீங்கன்னா நான் லீனாக இருக்கேன். ஆனால் இதில் வந்து நான் வந்து ஒரு வாரியர் குவீனோட ரோல். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாடி ஃப்ரேம் அந்த மாதிரி ஒரு குவீனாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அந்த கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ணணும்னா, அது வந்து உள் அது எக்ஸ்டீரியரை பார்க்காம உள்ளேருந்து என்ன ஆட்டிடியூட், எந்த இமோஷன், எந்த ஃபீல் அந்த கேரக்டருக்கு நம்மளால் கொண்டு வர முடியறது, ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியறது, அதுதான் ஒரு ஆக்டருக்கு சேலஞ்சிங். அதுக்கு ஹெல்ப் தான் ஒரு காஸ்டியூம். ஸோ இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு அந்த மாதிரி லொக்கேஷனில் அந்த மவுண்டன் மேலே நடக்கிறது, automatically you feel rustic. You don't feel ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லாக, கிளாமரஸாக, டெண்டராக. You don't feel like that. Body எந்த சைஸ் எந்த எப்படி இருந்தாலும் அந்த ரோலை உடனே அடாப்ட் பண்ணிட்டு, அடாப்ட் பண்ணிட்டு அதை பர்ஃபார்ம் பண்ணுறதுல ஒரு சேலஞ்ச், ஒரு நஷா இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இதில் ஃபீல் பண்ணேன். அண்ட் ஆல்சோ பாடி லாங்குவேஜை நான் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். அது அது வந்து நிறைய பேர் என்னை வந்து கரெக்ட் பண்ணவும் ட்ரை பண்ணாங்க. செட்டில் என்னோட கோ ஆக்டர்ஸ், நீங்கள் கை அப்படி வைக்காதீங்க, கை அப்படி வைக்காதீங்க. பட் என்னோட ஃபீல் அப்படி இருந்ததுன்னா உங்கள் பேச்சை கேட்க மாட்டேன், because I don't want to fit into the box that you are putting me into. This queen will walk like that அப்படின்னு ஒரு தைரியத்தில் நான் பண்ணேன். So I really enjoyed. இதில் நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஆக்டர்ஸோட ஜாஸ்தி இதில் வந்து சினிமேட்டோ சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இருக்குது, ஆடியோ இருக்குது. அதில் நம்ம லாஸ்ட் ஆகாமல் அதை பர்ஃபார்ம் பண்ணி ஃபைவ் மினிட்ஸாக இருந்தாலும் சரி, டென் மினிட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தாலும் சரி, அதை பார்த்து இந்த படத்தில் இவ்வளோ பேருக்கு நடுவில் மதுவும் இருந்தா அண்ட் she did well அப்படின்னு எனக்கு ஆடியன்ஸ் கிட்டேருந்து ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வந்ததுன்னா, I think I would be very proud and very grateful.
Madhoo madam, Madhubala madam, இங்கே
Uh, she was also the she's also the hottest uh, tribal woman on the set.
Madhu ma'am, ஆக்சுவலாக இங்கே ஆடியோ லான்ச் ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து ஹீரோயின்ஸு ஹீரோ முக்கியமாக வரமாட்டாங்க, நிறைய பேர்லாம் வரமாட்டாங்க. பட் பேனரில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வச்சிருக்க ஃப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய யாருமே வரல ஹீரோவை தவிர. உங்கள் ஃபோட்டோவே இல்லை, ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்க.
ஏன் சார் இப்படிலாம் சொல்லி வெறுப்பேத்துறீங்க? அதை நான் வந்து ப்ரொடியூசர் கிட்ட கேட்கணும், ஏன் என் ஃபோட்டோ இல்லை? But that's fine. இது இந்த படத்தில் நான் இருக்கேன். நான் ரொம்ப ப்ரௌட் பார்ட்டிசிபெண்ட், கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். அதனால I am very proud to be here to promote. எங்கேயான என்னால் வந்து ப்ரமோட் பண்ண முடியலன்னா அது என்னோட நஷ்டம், எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் அது. நான் எங்கேயானா பிஸியாக இருந்து வர முடியாமல் போச்சுன்னா அது வேறு விஷயம். பட் எங்கெல்லாம் என்னால் வர ப- வந்து உங்களோட பேசி, ஆடியன்ஸ் அண்ட் ப்ரெஸ்ஸோட பேசி, நான் ப்ரௌடாக பண்ணியிருக்கிற சினிமாவை உங்கள் முன்னாடி ப்ரௌடாக ப்ரெசென்ட் பண்ணுறேன். அது ஃபோட்டோ அதெல்லாம் it doesn't matter. இருந்தால் of course it's a cherry on the cake. அப்படி இல்லாட்டாலும் I am there in the film and that is most important. So that's why I'm here.
Manchu ji, Manchu ji, Vishnu ji here.
Can, can we finish uh, Madhuji? Then I'll answer all your questions.
Fair enough. Okay.
Because she has to leave. I'm sorry.
All right.
Ah so கேளுங்க சார். Thank you. அவருக்கு மைக்கு தாங்க.
We, we're not able to hear the feedback. Sorry.
Sorry, sorry. Welcome to Chennai.
Thank you.
Madhuji, you're always a Roja to our Tamil audience, not only the Tamil, the whole India. And uh, history has it that Kannappa had many layers. And how was it fitting into a project like this from the days of Phool Aur Kaante and Roja? You have done many hats nonchalantly. How was it playing this character?
இந்த ரோல் நான் இது வரைக்கும் பண்ணினதே இல்லை. ஒரு வாரியர் மாதிரி ஒரு ட்ரைபல் அவுட்ஃபிட்டை போட்டுட்டு ஒரு ரியலாக ஃபைட் பண்ணி அந்த மாதிரி நான் பண்ணினதே இல்லை. This is a first for me and every first is very special. இந்த ரோலில் என்ன இந்த மேக்கர்ஸ் கன்சீவ் பண்ணியிருக்காங்க, டைரக்டர் என்னை இதில் இமேஜின் பண்ணியிருக்காங்க, ப்ரொடியூசர் என்னை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, ஆல் the creative யாரெல்லாம் இதை டிசைட் பண்ணாங்களோ இந்த ரோலில் அவங்க என்னை இமேஜின் பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா என்னோட இமேஜ் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு simple saree clad good girl, girl next door, அதுதான் இமேஜ். அந்த மாதிரி ஏதாவது ரோல் இருந்தால் உடனே என்கிட்ட வருவாங்க. இப்போல்லாம் எனக்கு ஒரு டேக் லைன் கூட இருக்குது. அந்த காலத்தில் அமிதாப் பச்சன் சாருக்கு ஒரு டேக் லைன் இருந்தது, ஆங்க்ரி யங் மேன் அப்படின்னு. எனக்கு வந்து யங் மதர் அப்படின்னு ஒரு டேக் லைன் இருக்குது. அந்த டேக் லைன்லேருந்து என்னை எடுத்து இந்த மாதிரி ஒரு warrior queen who will wield a sword அப்படி ஒரு ரோலை இவங்க கிரியேட்டிவ்ஸ் என்னை விஷுவலைஸ் பண்ணியிருக்காங்க இந்த ரோலில். So I am very happy. அதனால தான் நான் வந்து திருப்பி மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, நான் சூஸ் பண்ணி நான் எனக்காக ஏதாவது பண்ணினேன்னா அது நான் சூஸ் பண்ண மாதிரி. இது வந்து அவங்க இந்த ரோல், இந்த பனகான ஒரு கேரக்டர் அவங்க என்னை சூஸ் பண்ணியிருக்காங்க. I hope I have lived the character well.
Um, Vishnu ji.
No, I, I wish you have seen her as a Roja, but uh, I wish you would have seen that how happy she was holding a sword or doing action sequences. A child, you can never see a child as much as happy she was <laughs> doing all this. She enjoyed her character, and when it is raining, it's dancing in rain. It was amazing moments with Madhuji. Thank you. <laughs>
I I want to say, actually நீங்கள் யாரோ கேட்டீங்க நியூசிலாண்டில் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்தது. That was the most beautiful. நான் ஸ்கை டைவிங் கூட பண்ணேன். அண்ட் யூஸ்வலி அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போனால் ப்ரொடக்ஷன் கிட்ட ஏதோ பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு ஏதோ ரூல் இருக்கும். ஏன்னா it's risky thing இல்லையா? ஸோ they don't allow. ஒருத்தருக்குமே சொல்லாமல் ஒரு ஆஃப் டேல போய் ஸ்கை டைவிங்கும் பண்ணிட்டு வந்தேன். So you know and I dance in the rain, I climb the mountains, I walk through the cherry blossoms in New Zealand. And the New Zealand experience was very beautiful. It I felt like a child. அப்புறம் அந்த ஸ்வாட் ஃபைட்டிங்கில் எதுக்கு நான் அவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தேன்னா, நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம நிறைய ஆத்திரம் அடக்கி வச்சுருப்போம். நிறைய பேர் மேலே நிறைய பேர் மேலே கோபம் இருக்கும். ஆனால் அந்த கோவத்தை நம்ம காமிச்சிக்க முடியாது. ஒரு இமேஜ் வேறு இருக்குது, அதையும் காமிச்சிக்க முடியாது. கையில் சோடு கொடுத்தோன்னே நல்ல ஸ்ட்ராங் மேன் முன்னாடி வந்து குதிச்சோன்னே எல்லாரையும் படா படாந்து I felt so strong and so happy. <laughs> So அதுதான் to answer Mukesh ji's question.
Uh, one, uh, I think we've run out of questions for Madhuji. The question is to you. Uh, to you.
Me? Okay, just a second, one minute. So any other questions to Madhuji?
Sir, நான் ஆக்சுவலி ஏர்போர்ட்டுக்கு கிளம்பணும். May I say my good bye to you right now?
Ma'am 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 Ma'am, ஒரு நிமிஷம். ஸ்டண்ட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க. சரி, கொரியோகிராஃபி யார் பண்ணா? அந்த ஸ்டண்ட்டில் உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தது?
கொரியோகிராஃபி வந்து ஃபாரின்லேருந்து அவர் கேச்சா, அவரோட team, they were all there. கஷ்டமாக என்ன இருந்ததுன்னா, ஆஹ், நான் வந்து டெய்லி ஜிம்லாம் போகிறது உண்டு. ஃபிட்னஸ் லெவலில் கொஞ்சம் கரெக்டாக தான் நான் வச்சுருக்கேன். எனக்கு சூட்டபுளாக நான் வெயிட் ட்ரைனிங்லாம் கூட பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த சோடை வச்சுட்டு, சோடை பிடிச்சோடனே கை இப்படி ஆயிடும். அந்த கையில் சோடை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு பண்ணுறது தான் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. கையெல்லாம், ஸோ நிறைய டேக், சின்ன டே ஷார்ட்டாக இருந்தாலும் டேக்ஸ் நிறைய ஆச்சு. ஸோ கையை இந்த கை சோடு ஹோல்டு பண்ண கையெல்லாம் சோறாயிடும். அதுதான் எனக்கு கஷ்டமாக இருந்தது. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது that it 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 look so simple, action look so simple. Actually ஒரு கொரியோகிராஃப் மாதிரி இருக்குது, டான்ஸ் மாதிரி, but it take so much energy. And அதுக்கு இந்த சீனுக்கு பின்னாடி அதுக்கு எவ்வளோ இயர்ஸ் ஆஃப் இயர்ஸ் இதெல்லாம் பண்ணாதான் அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ண முடியும். ஸோ அவர் அது ஸ்டண்ட்டு பற்றி, ஆ இல்லை இல்லை, அவர் என்னோட அப்படிலாம் கோவம்லாம் படலை. He was very nice to me.
Madhu ma'am, மணி சாரோடைய தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் ஏதோ ஆஃபர் உங்களுக்கு வந்துச்சா?
ஒரு கான்வர்சேஷன் வந்தது ஒரு சாங்க்காக. பட் அப்புறம் அந்த சாங்கே அந்த சினிமாவில் இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் மணி சார் கிட்டே நான் அந்த ஃபோன் வந்தப்போ நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் that after so many years Mani sir has called me, but it hasn't materialised, but the call has happened, so maybe very in the next future I pray that it comes.
That's it? Okay.
Okay, thank you.
Thank you, Madhoo.
Thank you. Please, I, I'll take your leave, everyone. Bye bye.
Thank you for joining us, ma'am. Thank you.
Vishnuji? Vishnuji, right here.
Yes, sir.
Yeah. Okay.
Finally, I get to answer you.
<laughs> Yeah. So, um,
இருந்தாலும் அவர் சொல்ல வந்த எமோஷன், கண்ணப்பா எனக்கு கொடுத்த பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thank you sir. அடுத்தபடியாக ரோஜாவாக முப்பது வருஷமா நம்ம மனசெல்லாம் கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னி வரைக்கும் த எவர் கார்ஜியஸ், எல்லா லாங்குவேஜஸ்லயும் நம்ம மனசை இன்னி வரைக்கும் கவர்ந்துட்டு இருக்காங்க. த கோலிவுட் குயின் அப்படின்னு சொல்லலாம். Let me welcome Manobala அவர்கள், Madhubala அவர்கள், சாரி.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆக்சுவலி நிறைய விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறச்சு என்னத்தை எப்படி என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மைண்ட் blank ஆகிடும். அந்த ஃபீலிங் தான் நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஏன்னா விஷ்ணு சார் இப்போ தான் சொன்னார் ஒரு இன்டர்வியூவில், சிவனே வந்து என்னை இந்த இது நீ இந்த சினிமா பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை சூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அதுதான் என்னோட லைஃபோட ஸ்டோரியே, அதுதான் என்னோட லைஃப். நான் எ எப்படிலாம் நான் ஒரு சின்ன பொண்ணாக இருக்கிறச்சே சினிமாவில் வரணும்னு ஒரு ஆசை இருந்தது. அது எப்படி நான் சினிமாவில் வருவேன், யார் என்னை லான்ச் பண்ணுவாங்க, எந்த படம் பண்ணணும், எது கரெக்டான டைரக்டர், எது கரெக்டான லான்ச் ஆக்டர், எதுவுமே தெரியல. அப்படியே வந்தவ தான் நான். பூலோர் காண்டேன்னு ஒரு படம் ஹிந்தியில் வந்தது. அது நிறைய பேர் கேட்பாங்க, உனக்கு லான்ச்னா எப்படி வேணும் அப்படிம்பாங்க. யஷ் சோப்ரா, சுபாஷ் கய் அந்த மாதிரி பேர் அந்த டயத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. அந்த மாதிரி லான்ச் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எனக்கு அந்த ஆசைலாம் ஒன்றுமே இல்லை. என்னோட ஒரே ஆசை என்னென்னா, நான் என்னோட பேரை என்னோட ஃபேஸை சினிமாவில் பார்க்கணும், தியேட்டரில் பார்க்கணும், ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் யார் ஃபோன் பண்ணி நீங்கள் என் படத்தில் ஆக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தவ தான். அது ஏ கிரேட் ஃபில்மா, பி கிரேட் ஃபில்மா, இல்லை நல்ல ரோலா, இல்லை சரியான ரோல் இல்லையா, நல்ல எதுவுமே கேட்காம நான் வந்தவ தான் நான். அதே மாதிரி இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் இன்னியும் இந்த ஸ்டோரியில் எனக்கு என்ன கான்ட்ரிபியூஷன், நான் என்ன ரோல் பண்ணுறேன், இவ்வளோ ஃபிஃப்டி ஆர்டிஸ்ட் இருக்கிற படத்தில் எனக்கு என்ன ரோல் இருக்கும் அப்படின்னு நான் எதுவுமே கேட்காம அந்த காலுக்கு எஸ் சொல்லிட்டு வந்தவ தான். And that's what we are seeing today. Feeling so proud to be a part of this mega mega cinematic experience. இந்த சவுண்டில், இந்த ட்ரெய்லர், இந்த இந்த இன்னைக்கு நம்ம பார்த்த காட்சி, அதை பார்த்தோன்னே I felt so proud and I felt, oh, இன்னொரு வாட்டி நான் எஸ் சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். நிறைய எஸ் சொல்லியிருக்கேன். அந்த சினிமா பார்த்தப்புறம் தோணும், ஐயோ சொல்லியிருக்க கூடாதோ இந்த படம். பட் அந்த மாதிரி நான் யோசிச்சதே இல்லை. என்னோட நீங்கள் ரோஜா பற்றி பேசினாலும் சரி, யோதா பற்றி பேசினாலும் சரி, ஃபூலோர் காண்டி பற்றி பேசினாலும் சரி, எந்த ப அழகன் பற்றி பேசினாலும் சரி, நான் யாரோட ஒர்க் பண்ணுறேன்னு தெரியாமையே ஒர்க் பண்ணி தான் இது வரைக்கும் வந்திருக்கேன். அதே மாதிரி I'm very proud to be a part of this fantastic team. நான் செட்டில் வந்த உடனேயே மோகன் பாபு சார் என்னை கேட்டார், ஏன் நீ என்னோட அப்போ நைன்டீஸில் நான் உனக்கு ரெண்டு ஆஃபர் அமிச்சேன், ஏன் என்னோட நீ ஒர்க் பண்ணல? நான் சொன்னேன், எனக்கு தெரியவே தெரியாது sir, maybe I was busy அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நான் இண்டஸ்ட்ரியிலேன்னு எக்ஸிட் பண்ணி திருப்பி வந்து இந்த படத்தில் அவரோட எனக்கு ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடச்சிது அவரோட சினிமாவில். He can never tell me that ஏன் என்னோட படத்தில் ஒர்க் பண்ணல அப்படின்னு இன்னுமே கேட்க முடியாது. அந்த சான்ஸ் எனக்கு கிடச்சிது. மோகன்லால் சாரோட தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த படத்தில் ரீயூனியன் ஆயிருக்கு. ஸோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணாட்டாலும் அதே சினிமாவில் நம்ம சேர்ந்து வந்திருக்கோம். அவர் பேருக்கு அப்புறம் என்னோட பேரும் வரும். So I feel very very nostalgic. அதே சென்டிமெண்ட் தான் அக்ஷய்குமாரை பார்த்த உடனே I feel like that. அக்ஷயோட நான் நிறைய சினிமா பண்ணியிருக்கேன், டான்ஸ் ஆடிருக்கேன். So again to be in the same same thing feels wonderful. Most importantly, I came to know many good people on the set, and especially Vishnu sir, the, um, who is the producer, who is the uh, story writer, and most importantly, he's Kannappa, and he's truly a Kannappa. I'm very, very thankful, very grateful. Um, Vishnu, I'm very grateful to the director, sir. He's amazing. He's a very silent, quiet man. Usually you hear director shout, but he's always been quiet. He's truly the man behind the scenes, and he has created this lovely, lovely visual. So thank you for making me a part of this. I made many friends, starting with Sampath sir. He's always in touch with me and everyone else. So uh, um, I'm a very proud participant of this wonderful movie experience. So நான் என்ன நம்புறேன்னா, நீங்கள் இதை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஆசைப்படுறேன் that the audience loves it and welcomes it and shows it the same love that I have always received from all of you. Thank you so much.
Thank you Madhubala ma'am. அடுத்தபடியாக நான் சொன்ன மாதிரி ஹீரோ பில்லர் சொல்லிட்டே போலாம், முகேஷ் குமார் சிங் அவர்களை பேச அழைக்கிறேன், டைரக்டர் ஆஃப் the film. ஏன்னா அந்த விஷுவல் பார்க்கும்போதே தெரியுது சார், நியூசிலாந்தில் இவ்வளோ ஸ்டார் காஸ்ட்ல நீங்க பண்ணது வந்து மிகப்பெரிய சேலஞ்சிங்காக இருந்திருக்கும், எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும். ப்ளீஸ் ஒரு சில வார்த்தைகள்.
Tamil Nadu is a sacred land where so many Tirthasthals and so many temples are here. And I'm happy to back again here in front of you with our devotional tribute to Lord Shiva, Kannappa. I welcome all of you on behalf of our producer, respected Mohan Babu sir, legendary actor, producer, Padma Shri. And I thank you all of you for taking time and come here. Kannappa, it's a journey, it's an experience, and it's a life learning lesson, not only for me, but for all of us, I think. We encountered so many obstacles. Every movie encounters, it's not unusual for Kannappa. Every movie have its own problems, but I think it's only Lord Shiva who is steering and guiding us. And here we are, almost movie is complete, and we are about to release. And, uh, we are having, uh, <laughs> so many sleepless nights that how you are going to react. But one thing I can say that we all have made this movie with the purest of heart and the best of our ability and the best of our effort. Now it's in your hand that how you are going to judge it. I rest everything on Lord Shiva. And, uh, thank you, everybody. Thank you.
Check. Thank you, sir. So now it is going to be the one and only, the face, the man behind Kannappa. அவர் பற்றி நிறைய விஷயங்கள் இவர் ரிசர்ச் பண்ணி எடுத்திருக்காரு. இந்த படத்துக்காக இவர் போட்ட எஃபர்ட் வந்து it's not one or two percent, it's definitely more than hundred percent அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த டெடிகேஷன் அண்ட் இந்த பேஷன் வந்து கண்டிப்பாக அவரோட அப்பா மோகன் பாபு அவர்கள் கிட்டேருந்து வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக he has given the life Kannappa. கண்ணப்பாக்கு ஒரு மறு உயிர் கொடுத்துருக்காரு இந்த படம் மூலியமா அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். Yes, he is not just an actor, a visionary producer, educationist and martial arts கற்றுட்ருக்காரு and stunt கோரியோகிராஃபராக இருந்திருக்காரு லாஸ் ஏஞ்சல்ஸில். ஸோ உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது சார், பேசிட்டே போனால் இன்னைக்கு நாள் தீராதுன்னு நினைக்கிறேன். So thank you so much for giving Kannappa to this generation. So I would like to welcome Vishnu Manchu Garu to the stage to speak, share some words with the press. Thank you.
நீங்கள் சொன்னதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கிடையாது.